காலை வணக்கம். திங்கள் கிழமை காலை வேலைக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி வாரத்தில் முதல் நாள் வேலை. கிளம்புறோம், சாப்பிட்றோம். எங்கள் வீட்டில் சாப்பாடு சாதம், பருப்பு சட்னி. நல்லா மணி எட்டு மணி ஆயிடுச்சு. சாப்பிட்டு எட்டரை மணி கிளம்பணும்.
ரசம் கொஞ்சம் இப்படி கிடக்குது.
ம் பருப்பு சட்னி சாப்பாடு செம்மையாக இருக்கும். நீங்களாம் ரெடி ஆகிட்டீங்களா? வேலைக்கு போகிறவங்க, காலேஜ் போகிறவங்க, ஸ்கூல் போகிறவங்க எல்லாம் தட்டப்படலாம் ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. நானும் ரெடி ஆகிட்டு தான் இருக்கிறேன். எட்டு தான் ஆகுது. நீங்கள் பொறுமையாக சாப்பிட்டு கிளம்புங்க. பொறுமையாக கிளம்புங்க, பார்த்து நிதானமாக கிளம்புங்க. வண்டி வாகனம் ஓட்டும் போது ஹெல்மெட் அணிந்து வண்டி ஓட்டுங்க. எட்டரை மணி ஸ்கூலுக்கு போகிறோன்னா ஒரு எட்டே காலுக்கு கிளம்புங்க. எட்டு மணிக்கு கிளம்பிக்காங்க. நேரம் கழித்து கிளம்பி ஸ்பீடில் போகாதீங்க. கவனமாக வண்டி ஓட்டு பார்த்து போங்க. இங்கே கொஞ்சம் ரசம் கொடுக்குறியா?
வரேன்.
பழைய ரசம் சூப்பராக இருக்கும், கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். நேற்று வச்ச கறி குழம்புல சாப்பிட்டு ஒரு மாதிரியாக இருக்கா? காலையில் கொஞ்சம் ரசத்தில் சாப்பிட்டோமா நல்லாயிருக்கும். தேவி, நீங்களாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நமக்கு வீடியோ பார்த்து வைங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், என் சேனலுக்கு போய் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரசம்.
தக்காளி ரசம்
சோறு வேணுமா?
போதும். தக்காளி ரசம் அப்படியே குடிச்சதுமே ஜீரணாவே ஏப்பம் கிருக்குன்னு வருது. செவனை படிச்சோமா எப்படி வருமோ அந்த மாதிரி. ரசத்தில் கொஞ்சம் சேர்த்திக்கிட்டோம்னா உடம்பு நல்லாயிருக்கும்.
ஊற்றிட்டியா?
ஊற்றிட்டேன்.
குடு பாப்போம்.
ரசத்தில் ஊற்றினா எப்படி தெரியுமா சாப்பிட்ணும் சொல்கிறேன் பாருங்க. அப்படி சாப்பிடணும், அப்புறம் சூப்பராக வரும்.